நம்ம ஒரு பேட்டி கொடுக்குறோம்னா அந்த பேட்டியில வந்து எதிரிகளை சம்பாதிச்சிக்க கூடாது. எவ்வளவு தூரம் டிப்ளமேட்டிக்கா போகணுமோ அவ்வளவு தூரம் டிப்ளமேட்டிக்கா தான் பதில் சொல்லணும். அது வந்து நம்ம AR Murugadoss வந்து அவருக்கு என்னன்னு தெரியல, அவருக்கு என்ன ஏதாவது கூறு கெட்டு போச்சா என்னன்னு ஒன்றும் புரியல. கொடுக்குற பேட்டிலாம் கான்ட்ரவர்சி. அதாவது நீ கஜினி ஹிட்டு கொடுத்தியே, ஏன் சிக்கந்தர் ஃபிளாப் கொடுத்தேன்னு கேட்டா, சல்மான் கான் வந்து ஷூட்டிங்க்கு வரமாட்டார், நைட்டு தான் வருவாரு, அவரை வச்சு வெளியில எல்லாம் எடுக்க முடியாது, நான் பகல் நேர ஷூட்டிங்கை நைட்டு தான் எடுத்தேங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பதில் சொல்றாரு. அதுல ஒரு கான்ட்ரவர்சி. அது வந்து ஹிந்தி காரங்கெல்லாம் அடிக்கிறாங்க, இவர் எப்படி இப்படி சொல்லலாம்னு சொல்லி ஹிந்தி மீடியாக்காரங்க அதை எடுத்து போட்டு அதை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இன்னொரு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதாவது கூலி வந்து மிக்சட் ரெஸ்பான்ஸா இருக்கே, இது வந்து இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது கஷ்டமா பெரிய நடிகர்களை வச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு AR Murugadoss என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ஆடியன்ஸ் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா மாசா, அது வந்து எலிவேஷன், அந்த ஹீரோவோட எலிவேஷன் வந்து புது ஸ்டைலில் இருக்கணும். நீங்க வந்து Ulaganayagan Kamal Haasan ஐ வச்சு புதுசு புதுசாக ட்ரை பண்ணலாம், யூனிக்கான ஐடியாஸ் ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் Rajinikanth ஐ வச்சு நீங்கள் எதுவுமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியாது. அவங்க திருப்பி திருப்பி ஒரே மாதிரி படத்தை தான் எதிர்பார்ப்பாங்க. அவருக்கு வந்து ஒரு எடுத்தோடனே ஒரு ஓப்பனிங் சாங்கு கொடுக்கணும், அவருக்கு ஒரு பஞ்ச் டைலாக் கொடுக்கணும், இதே மாதிரி தான் படங்கள் தான் பண்ண முடியுமே தவிர நீங்கள் வித்தியாசமாக பண்ண முடியும். இதே கமல் சாரா இருந்தால் கமல் சார் ரசிகர்கள் வித்தியாசமான ஒரு ஒரு மாறுபட்ட யோசனைகளை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது வந்து உண்மைதான். ஏன்னா நம்ம வந்து ஒரே வருஷத்துல வெவ்வேறு விதமான படங்களை நம்ம ரசிச்சிருக்கோம். ஒரே வருஷம்தான் சலங்கை ஒலியையும் நம்ம ரசிப்போம், சட்டத்தையும் ரசிப்போம், சவாலையும் ரசிப்போம். இந்த பக்கம் பார்த்தா மூன்றாம் பிறையும் ரசிப்போம், அந்த பக்கம் சகலகலா வல்லவனையும் ரசிப்போம். நம்ம தெனாலி ஒரு பக்கம் வரும், அந்த பக்கம் பார்த்தா இன்னொரு சீரியஸான ஒரு படம் வரும், மாறி மாறி வரும் கமல் படங்கள். குணாக்கு அடுத்து சிங்காரவேலன் வரும், நம்ம குணாவையும் ரசிப்போம், சிங்காரவேலனையும் ரசிப்போம். அடுத்து தேவர் மகன் வரும், அதையும் ரசிப்போம். மகாநதி வரும், மகாநதியை ரசிப்போம். கலைஞன் வரும், கலைஞன். இந்த மாதிரி கமல் வந்து எப்படி நம்மளை டியூன் பண்ணிட்டாருன்னா என்ன வேணாலும் பண்ணுவேன், தயாரா இருங்கடா அப்படின்னு அவர் ரெடி பண்ணிட்டாரு. அதனாலதான் அவர் இவ்வளவு வருடங்கள் போர் அடிக்காம அவரால் சினிஃபீல்டில் நிற்க முடியுது. இதுல மெயினா நான் சொல்ல வந்தது என்னன்னா, மதராசி செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆக போகுது. இவர் வந்து எல்லாரையும் பயிற்சிப்பார் போல் இருக்கு. ஒரு பேட்டி கொடுத்தா ஹிந்தியில உள்ள சல்மான் கானை பயிற்சிப்பார் போல் இருக்கு, அப்புறம் இங்க உள்ள ரஜினி ரசிகர்களை பயிற்சிப்பார் போல் இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து பேட்டி கொடுத்தாருன்னா யாரெல்லாம் பகைச்சுப்பாருன்னு தெரியல. நம்ம ஒரு பேட்டி கொடுத்தோம்னா அதுல இருந்து கான்ட்ரவர்சி வரக்கூடாது, அது வந்து நல்லது இல்லை படத்துக்கு. ஆல்ரெடி அந்த படத்தை அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க, இவர் வேற அவங்களுக்கு வாயில தீனி போடுறாரு.